First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு சர்வதேச செய்தின்னு சொல்லலாம், இல்லை நம்ம இந் இந்தியாவோட அண்டை நாடான பங்களாதேஷ் பற்றிய செய்தி அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பிற்பகலுக்கு மேலே பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி தான் என்னென்னா, அங்கு மிகப்பெரிய கலவரம், ஒரு மாத காலமாக அந்த கலவரம் நடந்திருக்கு. அந்த கலவரத்தோட முடிவாக இன்றைக்கி அந்த நாட்டோடைய பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து அந்த நாட்டை விட்டே தப்பி ஓடி இருக்காரு. இதை தான் பார்க்க போகிறீங்க. எக்ஸ்க்ளூசிவான புகைப்படங்களையும் பார்க்க போகிறீங்க. வெளியில் நீங்கள் கேட்காத தகவல்கள், சேனலில் பார்க்காத தகவல்களை நீங்கள் கேட்க போகிறீங்க. நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் பிரச்சனை என்ன அப்படின்றது உங்களுக்கு முழுசாக தெரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே நம்ம உள்ளே போகலாம். இப்போ வந்து என்னென்னா, பங்களாதேஷை ஆண்டு கொண்டிருந்தவர், பிரதமராக இருந்தவர் ஷேக் ஹசீனா. இந்த ஷேக் ஹசீனா நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்க அப்படின்னா, மோடிஜி பதவி ஏற்பு விழாவில் முன்னாடி ரோவில் உட்காந்துருந்துருப்பாங்க. அவருடைய தங்கையும் அங்கே வந்திருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் தான் இப்போ தப்பி ஓடிட்டாங்க. ஏன்னா ஷேக் ஹசீனாவுக்கு வந்து கல்யாணம் ஆகி இதெல்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே அவருடைய கணவர் இறந்துட்டார். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் எதிர்க்கட்சி தலைவராக நீண்ட காலமாக இருந்த ஷேக் ஹசீனா பிரதமராக பதவியேற்கிறார் ஒரு மெகா கூட்டணியில். ஸோ இப்போ என்ன நடந்தது, இப்போ என்ன கலவரம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன, ஏற்கனவே இந்த பங்களாதேஷ் விவகாரம் குறித்து நம்ம ஒரு எட்டு பத்து நாளைக்கு முன்னாடி முதல் முறையாக யூடியூப்லேயே நம்ம தான் வந்து பங்களாதேஷில் நடந்த கலவரம் குறித்தும் கிட்டத்தட்ட நூறு பேர் வரை இறந்திருக்கிறார்கள். இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடியது போகக்கூடிய கலவரம், இது என்ன எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. நம்ம ஒன்று போட்டிருந்தோம். நீங்கள் பத்து நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தீங்க, ஃபஸ்ட் லைனில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ இந்த கலவரம் என்னென்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடஒதுக்கீடு தான் அங்கேயும் பிரச்சனை. மக்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டதுனால வந்த பிரச்சனை தான் இது. அதாவது ஷேக் ஹசீனா வந்ததுக்கு அப்புறம்னா ஷேக் ஹசீனாவை இரண்டாக பிரித்து பார்க்கலாம். இன்றைக்கு தப்பி ஓடி லண்டனுக்கு போக போகிற ஷேக் ஹசீனாவை ஒன்றா பார்க்கலாம். அதே இது இப்போ என்னென்னா, பல வழக்குகள் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எதிர்க்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஷேக் ஹசீனா ஒரு மெகா கூட்டணியை அமைத்து ஆட்சிக்கு வந்த காலத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு பங்களாதேஷ் பற்ற மிகப்பெரிய வெற்றிகளையும் வளர்ச்சியும் இது ரெண்டா ரெண்டாக பிரித்து பார்க்கலாம். இவரால் நடந்த நன்மைகளையும் பார்க்கலாம், தீமைகளையும் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கலவரம் என்ன வந்திருக்கு அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துருவோம். இந்த கலவரம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பிரிட்டிஷ்லேருந்து சுதந்திரம் வாங்குச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். வாங்கினோடனே பாகிஸ்தான் தனி நாடாக போகிறேன்னு சொன்னதுனால இந்தியாட்டிருந்து சுதந்திரம் வாங்கியது பாகிஸ்தான் வச்சுக்கலாம். பிரிட்டிஷ்காரன்ட்டு வாங்கினது பாகிஸ்தான் போனோடனே பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இப்போ இந்த மேப் போடுறேன் பாருங்கள், அது இந்தியாவோட தலை மேலே ரெண்டு தலைவலியை வச்சுட்டு போயிட்டான். ஒன்று வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆக விடாமல் பண்ணுற மாதிரி பிரித்து வச்சுட்டா முஸ்லீம்களை பூரா. அது மிகப்பெரிய கலவரம். அந்த கலவரத்தில் இப்போ இஸ்லாமியர்கள் பலரும் கொல்லப்பட்டார்கள், இந்துக்கள் அதை விட அதிகமான அளவில் கொல்லப்பட்டாங்க. இந்த இப்போ சண்டைன்றது இன்னைக்கு வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு இது ஒரு காரணமாக இன்று வரை போயிட்டுருக்கு. ஸோ வந்து இந்த பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, கிழக்கு பாகிஸ்தான் சொல்லி ஒரு பகுதியும் பிரித்து கொடுக்குறான். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வங்காளதேசம். இந்த வங்கதேசம் அப்படின்றது வந்து எப்படின்னா, இந்தியாவோட இப்போ இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் தலையில் வந்து பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு பிரிக்கிறதுக்கு கொடுக்கப்படுகிற பெரிய நிலப்பரப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தான் நிலப்பரப்புக்கும் சம்பந்தமே இல்லாத, சரியா, அதாவது வெஸ்ட்டில் பாகிஸ்தான் இருக்குது, என்ன ஈஸ்டில் வந்து பெங்கால் இருக்குது. இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் போகணும் பாகிஸ்தான் தலைநகருக்கு போகணும்னாலே யார் இந்த வங்கதேச மக்கள். ஸோ அப்படிப்பட்ட ரெண்டு பகுதியை ஒன்றாக்கி விட்டு பாகிஸ்தான் தலையில் கொடுத்துட்டு போயிட்டான். இந்த மக்களுடைய கலாச்சாரம், கலை, இலக்கியம் எல்லாமே வேறு. ஏன்னா இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒத்தே வராது. இவர்கள் வந்து வங்காளிகள், அதாவது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முஸ்லீம் வந்து வங்காள முஸ்லீம். அவர்கள் வந்து வங்கதேசம் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அதாவது இப்போ நம்ம தா தாய்மொழி தமிழ் பேசுகிறோம். தமிழ் வந்து இப்போ ஈழத்தில் இருக்கிறவங்க தமிழர்கள் தான், ஏன்னா தமிழர்கள் தான். ஆனால் அவர்கள் வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி அவருடைய கொஞ்சம் கலாச்சாரம் கலையெல்லாம் மாறும். ஆனால் ஒன்று தான், எல்லாருமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ வந்து இந்த வகையில் தான் என்ன ஆகுது அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு உள்ள கலை க கலாச்சாரம், அங்கே உள்ள மக்களுடைய தன்மை, அவருடைய உணவு பழக்கம் எல்லாம் வேறு, வங்காளிகளோட உணவு பழக்கம் வேறு. இவர்களுக்கு யாருக்கு ஒத்து போகும் அப்படின்னா, இப்போ இருக்க வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, அதாவது தீதி ஆட்சியில் இருக்காங்க இல்லையா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்தும் அதை பிரி அதில் உள்ள இந்துக்கள்லாம் இங்கே தங்கிட்டான். கிழக்கு பக்கம் வந்து பங்களாதேஷ் பிரித்த உடனே முஸ்லீம்கள் எல்லாம் அங்கே போயிட்டான். ஸோ இப்படி இருக்கும்போது அது தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடாக, அது ஒரு தனி நாடாக யார் பிரித்து கொடுத்தானா பாகிஸ்தான்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இந்திரா காந்தி ரெண்டையும் கட் பண்ணி விட்டாங்க. இது ரெண்டு தலைவலி இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் மோதிட்டு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி என்னென்னா, பாகிஸ்தானில் இருந்த ப பங்களாதேஷை தனியாக பிரித்து தனி நாடாக ஆக்கியவர் இந்திரா காந்தி. ஸோ அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பல்வேறு ஆட்சிகள் நடக்குது. இடைப்பட்ட காலத்தில் இராணுவ ஆட்சி வருது. பாகிஸ்தானில் பாதி, பாகிஸ்தான் மாதிரி ஒரு கூமுட்ட நாடாக பங்களாதேஷ் இல்லைன்னா கூட பாகிஸ்தானில் பாதி பங்களாதேஷ் எப்போவுமே அங்கே இராணுவ ஆட்சினா இங்கேயும் சில நேரத்தில் இராணுவ ஆட்சி இருந்திருக்கு.
நீதிபதிகள் ஆட்சி இருந்திருக்கு, இந்த காபந்து அரசாக இருந்திருக்கு. இப்படி மாறி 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 இருந்ததில் கடந்த பதினைந்து வருடங்களாகத்தான் அந்த நாடு நிம்மதியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி பஞ்ச பராரையாக அந்த ஊர் மக்களுக்கு என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடி தான் தொழில். மீனை பிடிப்பான், இருக்கிற கஞ்சி கூட காய்ச்சிட்டு அந்த மீனை வச்சு சாப்பிட்றது தான் தினம்தோறும். ஏன்னா அவருடைய ஒரு நாள் கூலியோட நம்ம நாட்டோட கணக்குக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினஞ்சு ரூபா தான். இதை வச்சு எப்படி ஒருத்தன் வாழ முடியும்? ஸோ இப்படி இருந்த நாட்டை வந்து எதிர்க்கட்சி தலைவராக நீண்ட காலமாக இருந்த ஷேக் ஹசீனா வந்து மாபெரும் கூட்டணியை அமைத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த உடனே பங்களாதேஷை டிஜிட்டல் பங்களாதேஷாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுக்குறாப்புல. அதே மாதிரி என்னன்னா இந்த பதினைந்து வருடத்தில் பங்களாதேஷ் வந்து இந்தியாவோட வேகமாக வளரக்கூடிய ஒரு சூழலில் வருது ஜிடிபியில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ரீஜன்லேயே வந்து திருப்பூர் பனியன் தான் அமெரிக்காவுக்கு, பிரிட்டனுக்கு எல்லாத்துக்கும் போகும், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம். அந்த மார்க்கெட்டை உடைச்சதே யார் அப்படின்னு பண்ணால் பங்களாதேசிகள். காரணம் என்னென்னா சொற்ப கூலிக்கு அங்கே வேலை பார்க்குறான். திருப்பூரில் வேலை பார்க்குறதும் பங்களாதேஷ்லேருந்து ஏறி குதிச்சு வேலி வேலியாக தப்பி வந்து போலி ரேஷன் கார்டு வாங்கி இந்தியன் சிட்டிசனாக மாறினா இங்கேருந்து கேட்டால் சொல்லுவான் அசாம்லேருந்து வந்தேன், என் சொந்த ஊர் அசாம்னுவான், இல்லை வெஸ்ட் பெங்கால்னுவான். ஆனால் அவன் பூரா என்னென்னா வங்காதேசத்துலேருந்து சாப்பாட்டு கூலி இல்லாமல் தப்பி வந்து இங்கே இப்போ தாசில்தாரையும் விஏஓவையும் பிடிச்சி வெஸ்ட் பெங்காலில் ரேஷன் கார்டை வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதை வைத்து பாஸ்போர்ட் எடுத்து அப்படி இப்படி வெளிநாட்டுக்கு போகிறவன் தான் ஜாஸ்தி. இது வந்து பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் இதுதான் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இங்கே வேலை பார்க்குற ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் பேர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், முஸ்லீம் பெயர்களை சொல்வார்கள். அவர்கள் வந்து கேட்டால் ஒரு கல்கத்தான்னுவான், இல்லைன்னா அசாம்னுவான். இவர் இந்த கல்கத்தா அசாம் சொல்லிட்டு இங்கே வேலைக்கு வரவன் பூரா யாருன்னா பங்களாதேஷ்லேருந்து தப்பி ஒரு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்பு அங்கே வந்தவர்கள். ஸோ இது ஒரு கதை. ஸோ இப்படி பஞ்சப்பராரை நாடாக இருந்த பங்களாதேஷை ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வேகமாக வளர்ந்து வரும் ஒரு நாடாக மாற்றியவர் ஷேக் ஹசீனா அப்படின்றதுல மாற்று கருத்தில். இதில் தான் செக்கு வைக்கிறாங்க, ஏன்னா பங்களாதேஷ் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்நிய சக்திகள், பங்களாதேஷுக்கு அந்நிய சக்திகள் செக்கு வச்சா கூட இந்த ஷேக் ஹசீனா வந்து அமெரிக்க அடிமை தான், அமெரிக்க பிரிட்டன் அடிமை தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால தான் உயிரோட விட்டுருக்காங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது என்னன்னா அங்கே எதுக்காக இந்த கலவரம் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து இடஒதுக்கீடுக்காக எதிராக போராடுறாங்க. இந்த இடஒதுக்கீடுனா என்ன, ஜாதி மத இட இடஒதுக்கீடுனா அது கிடையாது. அதாவது பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் பிரிவதற்கு போராடினார்கள் இல்லையா, அந்த தியாகிகள் உடைய வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு. சரி, தியாகம் பண்ணவன் செத்து போயிட்டான், அவன் மகனும் செத்து போயிட்டான், அதுக்கப்புறம் பேரன் பேத்திக்கெல்லாம் வந்து இது கொடுக்கணுமா, அப்படி இந்த சலுகையை கொடுக்கணுமான்றது தான் இது. இல்லை இல்லை அவரோட வாரிசு கொடுத்தே ஆகணுன்றது ஷேக் ஹசீனாவோட இது குரலாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது வழக்கு நடக்குது. வழக்கு நடக்கும்போது வழக்கு வந்து இல்லை கொடுக்கணும்னு ஒரு முறையும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முறையும் வந்தால் கூட இதில் தான் இந்த கலவரம் வருது. அதாவது படித்த கஷ்டப்பட்டு படிக்கிறவனுக்கு இடம் கிடைக்கல, நீ இட ஒதுக்கீட்டில் எவனோ என்றைக்கோ தியாகம் பண்ணான்னா அவனுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, அவன் பிள்ளைக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, பேரம் பேசி இப்போ கீழே மூ நாலாவது ஜென்ரேஷன் வந்துடுச்சு, எழுபது வருஷம் ஆச்சு சுதந்திரம் வாங்கி, ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த மாணவ தற்போதைய மாணவர்கள் போராட்டம். இதில் வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த போராட்டம் நடந்தது. இதில் வந்து ஏற்கனவே இரநூறு பேர் செத்து போயிட்டான். இந்த நாலாம் தேதி நேற்று என்ன நடந்திருக்குன்னா, நேற்று மிகப்பெரிய வன்முறை வெடித்து என்னென்னா பிரதமர் வீட்டையே நெருங்கிட்டாங்க போராட்டக்காரர்கள். எப்படி இலங்கையில் புகுந்து ஜனாதிபதியாக இருந்த கோத்தபய ராஜபக்சே அரண்மனைக்குள்ளே புகுந்தாங்களோ, ரா ரா பிரதமராக இருந்த ராஜபக்சே அரண்மனை வீட்டுக்குள்ளே புகுந்து எப்படி சூறையாடி இலங்கை மக்கள் வந்து அவர்களை நாடு விட்டு நாடு துரத்தி விட்டாங்களோ அதே நிலைமைக்கு நெருங்கி வர்றாங்க, நம்மளை தீ வச்சு கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இன்று காலை பரபரப்பாக ஏற்படுத்தியது. ஏன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து திரண்டு இராணுவத்தையும் மீறி அங்கே வந்துட்டான். இந்த அம்மா இராணுவத்திட்ட சொல்லி அவங்கள சுட சொல்கிறாங்க, இல்லை கட்டுப்படுத்த சொல்கிறாங்க. இராணுவம் இந்த ஷேக் ஹசீனாவுக்கு கட்டுப்படவில்லை. இதனால் எல்லாம் புகுந்து வீடு வரைக்கும் வந்துட்டான்னொடனே இனி நம்ம உயிர் பிழைக்க முடியாதுன்னு அங்கேருந்து ஒரு காரில் தப்பிச்சு வேறு ஒரு இடத்துக்கு வந்து அங்கேருந்து ஒரு காரில் இது பண்ணி இராணுவத்திட்ட என்ன உறுதிமொழி கொடுக்குறாப்புல ஷேக் ஹசீனா அப்படின்னா, நான் நாட்டை விட்டே போயிடுறேன், எனக்கு ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் கொடுங்க, நான் ரிசைன் லெட்டரை இராணுவ தளபதிகிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன், அவர் ஆட்சி பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறேன்னொன்னே அந்த டீலிங் நல்லா இருக்கே அப்படின்னோடனே இராணுவ தளபதி ஆட்சியை கைப்பற்றி என்ன பண்ணிட்டாருன்னா ரிசைன் லெட்டர் வாங்கிட்டு உண்மையிலே சொன்னபடி உறுதியளித்தபடி ஒரு ஆர்ம்டு ஹெலிகாப்டர், அது வந்து அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான ஹெலிகாப்டர், பெரிய ஹெலிகாப்டரில் ஏற்றி அனுப்பிடுறாங்க. உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த அம்மா எங்கே போனாங்கன்னே தெரில, ரகசிய இடத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னப்போ இன்று மாலை தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னா, இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய ஏர் பேஸ், அதாவது ஆசியாலேயே மிகப்பெரிய ஏர் பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசில் உள்ள காசியாபாத்தில் ஹிண்டோன் அப்படின்ற, அதாவது ஹிண்டோன் அப்படின்ற ஏர் ஏர் பேஸ், இது வந்து ஏசியாலே மிகப்பெரிய ஏர் பேஸ். இந்த ஏர் பேஸில் வந்து அந்த ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க எங்கே போனாங்க, ஏன்னா அது வந்து இராணுவ விமானத்தளம், அதனால் அவர் எப்போ உள்ளே வந்தார், எந்த ஃப்ளைட்டில் போனார்ன்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறது லேட்டாக தான் ஆகும். ஆனால் அவர் வந்து என்னென்னா இந்த இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைகிறதுல இந்தியாவிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கேட்டிருக்காங்க, இந்திய அரசு கொடுத்துருக்கு. அவரை வந்து அங்கே இராணுவ தளபதிகள் வரவேற்றிருக்கிறாங்க. எங்கே காசியாபாத் போகிற ஏர்போ ஏர்பேஸில் வரவேற்று அவர் அங்கேருந்து நேராக பிரிட்டன் போகிறதுக்கு, இங்கிலாந்து போகிறது, பிரிட்டன் போகிறதுக்கு அனுமதி வாங்கிட்டார். அப்படின்றதுனால அவர் வந்து அங்கே தப்பி ஓடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. எனவே அவர் உயிர் தப்பி இங்கே வந்துட்டார். இப்போ வந்து பிரிட்டன் போக போகிறாருன்ற தகவல் கடைசியாக கிடச்சிருக்கு. எனவே அங்கே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த கலவரத்தை அடக்க இராணுவம் வந்து போய் முழு மூச்சாக இறங்கி, ஐயா ஷேக் ஹசீனா போயிட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, இனி இராணுவ ஆட்சி தான், நம்ம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம், அமைதி ஆகுங்கன்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே ஷேக் ஹசீனா வீட்டுக்குள்ளே பூந்து இலங்கையில் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி அங்கே போய் ரொட்டி சுட்டு திங்கிறது, அங்கே ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறது, ஃபோனை போடுறது, சார்ஜராக போடுறதுன்னு சொல்லி ஆயிரக்கணக்கானவர் வந்து அதுக்குள்ளே பூந்துருக்கான். இங்கே ஷேக் ஹசீனா பிரதமர் வீட்டுக்குள்ளே புகுந்து சத சில்லட சில்லடையாக ஆக்கி விட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் அமைதி ஏற்படும், நாளைக்கு முழு அமைதி ஏற்படும் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. எனவே இதுதான் அங்கே அங்கே இராணுவ இராணுவ புரட்சியில் மக்கள் புரட்சி ஏற்பட்டிருக்கு. ஷேக் ஹசீனா எஸ்கேப், பிரதமர் எஸ்கேப்பு, அவர்களுக்கு இந்தியா வந்து நம்ம இடத்துல வந்து இறங்கி இங்கேருந்து தப்பி ஓடுவதற்கு, பிரிட்டன் தப்பி ஓடுவதற்கு எல்லா உதவியும் செய்திருக்கிறாங்க. இதுதான் இப்போதைக்கு கிடைச்ச தகவல். ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.